ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் பீர் வாங்கியாச்சு. ஒரு கேஸே வாங்கியாச்சு. பீர் அடித்து சாக போகிற, சரக்கு அடித்து சாக போகிறேன்.
Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, ஜாலியாக டூர் போயிட்டு வந்திருப்பாங்க. அதுதான் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு தெரியும். சில சப்ஸ்கிரைபருக்குமே சில பேர்த்துக்கும் இவங்களை பற்றி தெரியும்னா, இவங்கள மாதிரி தமிழ்நாட்டில் கேவலமான தம்பதிகள்னு பார்த்தீங்கன்னா யாரும் இருக்க முடியாது. வேறு யாரும் இல்லை, நம்ம இளவரசர் தான். மளிகை கடையில் குடிச்சிட்டு அத்தனை கெட்ட வார்த்தை பேசிட்டு மளிகை கடைக்காரன் கூட சண்டை பிடிக்கிறாரு. அவனை போடா குடிகாரா வெளியே போடா அப்படிங்கிறாரு. அதாவது இது நடந்தது காலையிலைங்க. ஆனால் நேற்று நைட்லேருந்து புல் போதை தான். அதாவது புருஷ புல் குடிச்சிட்டு வீட்டில் இருக்கிறாரு, பொண்டாட்டி ஊட்டி விட்றாரு. இந்த மாதிரி ஒரு கேவலமான தம்பதிகளை எங்கேயும் பார்க்க முடியும்னு கேட்டால் எங்கேயும் பார்க்க முடியும். இதனால தான் இவங்களை பற்றி நான் பேச பேசமோ போது சப்ஸ்கிரைபர் கொந்தளிச்சாங்க. உங்களுக்கு வேறு வேலையில்லை, இவங்களை பற்றி பேசி வியூஸ் வாங்குறீங்க, போய் வீடியோ போய் பாருங்கள். நம்ம சே என்னோடய சேனலில் போட்டிருக்கிறேன். மாதர் சமயம் எங்கே போனாங்க, இவங்க பேசினா இவங்களுக்கு எதிராக இருந்த மங்கையரெல்லாம் எங்கே போனாங்க, குடும்பத்தரசி எங்கே போனாங்க, இல்லத்தரசிகள் எங்கே போனார்கள், அவங்கெல்லாம் வந்து எங்கே போனாங்க, ஏதாவது கருத்து தெரிவிச்சான்னு கேட்டால் இவர் ஒரு தந்திரசாலி. இந்த வீடியோ இவரோட யூடியூப் சேனலில் கிடையாது, இவரோட ஃபேஸ்புக் சேனல் தான் இருக்குது. அதுதான் இவரோட சூத்திரத்தாரி. அதாவது இவங்களுக்கெல்லாம் குடும்பம் மானம் மரியாதை எதுவுமே கிடையாதுங்க. கணவன் அந்த அளவுக்கு வந்து கேவலமாக மளிகை கடையில் உட்காந்துட்டு கெட்ட வார்த்தை பேசி சண்டை பிடிக்கிறாங்க. காரில் முழு போதைங்க, தலைகால் புரியாத அளவுக்கு போதை. அதுக்கு முன்னத்த இது வந்து காலையிலைங்க, நைட்டு புல் போதையிலையுமே பொண்டாட்டி ஊட்டி விட்றா. இதுதாங்க உண்மையான புருஷன் பொண்டாட்டி. இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கண்டிப்பாக எங்கேயுமே பார்க்க முடியாது. புருஷன் குடிச்சிட்டு வந்தாலே எல்லா பொண்டாட்டியும் வந்து கண்டபடி திட்டுவாங்க. இந்த அம்மா ஊக்குவிக்குது, நீங்கள் நல்லா குடிங்க, நீங்கள் நல்லா வீடியோ போடுங்க, நீங்கள் நல்லா வைரல் ஆகணுங்க, நம்மளுக்கு இலவச வருமானம் வரணுங்க. அதை தான் தாங்க நான் வந்து ஒவ்வொரு வீடியோ திருப்பி திருப்பி வந்து ஒவ்வொரு வீடியோவிலும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். குடிகார குடிகாரங்கிறது. இப்போ வந்து நீங்கள் வீடியோ பாருங்கள், என்னென்ன என்னென்ன அக்கிரமம் பண்ணிட்டு இருக்கிறேன் பாருங்கள். அப்புறம் நேற்று கூடி போலீஸ்காரர் நம்ம நம்ம போலீஸ்கார் சாருமே நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அவரெல்லாம் இந்த வீடியோ பாப்பாரான்னு கேட்டால், இவர் வந்து இந்த வீடியோ யூடியூப்பில் போட கிடையாது, இலாகாயு சேனல்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்கில் அந்த சேனலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக போதை, தலைகால் புரியாத அளவுக்கு போதைங்க. ஊட்டி போயிட்டு வந்து ரெண்டு நாள் ஜாலியாக இருந்தாங்க. அப்போவே நினச்சேன் ரெண்டு நேற்று வீடியோ வரலன்னு. ஒரு நாள் இவங்க சேனல் வீடியோ போடலன்னு இவர் வந்து தலை பொக்கால் புரியாத அளவுக்கு போதை. இனி நாளைக்கு வந்து இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன், இனிமேல் குடிக்க மாட்டேன், சத்திய போதனை பண்ணுவார். ஆனால் இந்த மாதிரி ஒரு கேவலமான தம்பதிகளை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. என்ன காரணம்னா, புருஷன் இவ்வளோ அக்கறம் பண்ணிட்டு இருக்கிறாரு, பொண்டாட்டி இதை ஊக்கி வைக்கிறான்னா ரெண்டு பேர் முழுக்க முழுக்க நடித்து நடித்த நடித்து வருமானம் பார்க்கன்னா மு மக்களுக்கோ மக்கள்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன். அவங்க உங்கள் சப்ஸ்கிரைபர் வந்து எலுமிச்சம்பழத்தை தலையில் தேய்க்க சொல்லிடுங்க. என்ன காரணம்னா இவ்வளோ குடிச்சு அக்கறம் பண்ணிட்டு இருக்கிற ஏதாச்சும் ஒருத்தர் பேசுவாங்கன்னா கண்டிப்பாக பேச மாட்டாங்க. நாளைக்கு வந்து அண்ணா வீடியோ காணுங்க, அண்ணா ஆதிரனை காணுங்க, அண்ணா எங்கே போனீங்க, ஒரு சில நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க, பேர் சொன்னோன்னே எனக்கு செம டென்ஷன் ஆகுது. அவங்க வந்து அப்படியே கொந்தளிப்பாங்க. அது குறிப்பாக அந்த ராதிகா வியூஸ் அந்த பொண்ணுக்கெல்லாம் சுய அறிவு கிடையவே கிடையாது. போய் அந்த வீடியோ போய் பார்க்க சொல்லுங்கள். அந்த பொண்ணு ஒன்றுமே பேசாது. இப்போது நான் ஆதிரனை காணோம், நான் வீடியோ காணோம், எனக்கு கொந்தளிச்சு பார்ப்பேங்க. அதாவது சுய அறிவு இருந்தால் தயவு செய்து உங்கள் சேனலை வந்து புறந்தள்ளுங்க. நல்ல சேனல் இருக்குதுங்க. என்னோடய சேனலை நீங்கள் வந்து பார்க்கணுன்ட்டு நான் இப்பவும் சொல்ல மாட்டேன். ஆனால் நிறைய சேனல் இருக்குதுங்க. இந்தியா குட்டி, இது நம்ம வீடு, சங்கி நாகராஜ் சங்கீதா. ஆனால் இந்த மாதிரி குடிகார தம்பதிகளோட சேனலை நீங்கள் வந்து ஆதரிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி மட்டும் இல்லை எந்த காலத்தில் அறிவு வராது. சிந்திங்க, கண்டிப்பாக சிந்திப்பு நடக்காது. இருந்தாலும் ஒரு தடவை சொல்கிறதா, அவ்வளோ ஒரு கேவலமான செயலை செய்து விட்டார்கள். நேற்றிலிருந்து முழு போதைங்க. அந்த அம்மா வேறு ஊட்டி விடுது, பெருமையை ஊட்டி விடுது. இந்த காலம்தான் இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும். என்ன காரணம்னா இலவச வருமானம் தான். இலவசமான வருமானம் ஒரு ஆளை எந்த எல்லைக்கும் கொண்டு போகணும்னு பல வீடியோ நான் சொல்லியிருக்கிறேன். சிந்திக்க வேண்டியது மக்கள் தான். அந்த சிந்திப்பு எங்கே நடக்குது? அடுத்த வீடியோவில் வந்து குடிச்சிட்டு வீடியோ போட்டால் வாயை பிறந்து பார்க்குறதா இந்த மக்களுக்கு இதே வேலை. எல்லா மக்களையும் சொல்லலை, இவங்க சப்ஸ்கிரைபர் சொல்கிறேன், பார்க்கலாம், பொறுத்திருந்து காலம் பதில் சொல்லும் இவங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் என்ன சொல்கிறாரு, அந்த மளிகை கடைக்காரன் கூட அப்படி ஒரு குடி போதையில் போய் சண்டை பிடிக்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா பன்னெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காரு, உன்னை உண்டு இல்லையோ உண்டு இல்லைன்னு பண்ணிடுவே, கடை சீல் வைக்கிற கடை இருக்காது. என்ன சொல்கிறாருன்னா பன்னெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காரு, உன்னை உண்டு இல்லையோ பண்ணிடு. இது வந்து அவங்க சப்ஸ்கிரைபர் கேட்டால் கேட்பாங்க. கேட்டுட்டு அடுத்த நாள் என்ன வரும் வருது தெரியுங்களா? அண்ணா ஆதிரன் வீடியோ வரலையாங்கண்ணா, அண்ணா உங்கள் வீடியோ வரலைங்க, உங்கள் வீடியோக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அவனுக்கெல்லாம் எதால் அடிக்கிறேன்னு எனக்கு தெரியல, பிஞ்சு செருப்பால் தான் அடிப்பான்னு நான் நான் நினைக்கிறேன். எல்லாத்தையும் சொல்லல. இந்த மாதிரி ஆளுகளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா அப்போ அந்த அந்த ஆளுகளை என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் இவர் வந்து ஹீரோவான்னு கேட்டால் ஒரு ஹீரோவும் கிடையாதுங்க. இவன் அடித்து தூக்கி வெளியில் வீசிடுவாங்க. மித்தூர்லெல்லாம் போய் பிரச்சனை பண்ணான்னு வச்சுக்கோங்க, தூக்கி வெளியில் வீசிடுவாங்க. குடி போதையில் வந்து ஹீரோவான்னு கேட்டால் அவங்க ஊர்லேயே ஒன்றும் கிடையாது, ஆம்பளைத்தானா பிடிச்ச ஆள் யாரும் கிடையாதுன்னு இருக்கா. மித்த ஊரில் வந்து கேட்டோன்னு வச்சுக்கோங்க, பின்னி பெடல் எடுத்து போடுவானுங்க. புரிஞ்சுங்களா? அதாவது ஒரு குடி போதை ஒரு ஒரு மளிகை கடைக்காரனை கடையில் சீல் வைக்கிற, எனக்கு பன்னெண்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, பன்னெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க சொல்லிட்டு ஒரு தெனாவட்டாக ஒரு ஆள் பேசுகிறேன்னா என்ன காரணம்னா பன்னெண்டு லட்சம் பேரை வச்சுட்டு இந்த ஆள் வந்து கு குடித்து மா ஓசியில் இலவச வருமானம் பார்த்துருக்கு. புருஷன் பொண்டாட்டி வந்து ரெண்டு பேர் கண்டென்ட் போட்டு ஒரு கேஸ் பீர் வாங்கி வச்சுக்கிறேன்னு ஒரு கூச்சம் இல்லாமல் வெக்கம் இல்லாமல் சொல்கிறாங்கன்னா இந்த இந்த அம்மையார் காயத்ரி எந்த மூஞ்சியை வச்சுட்டு நீ வீடியோ போடுங்க. அதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் மான மரியாதை எதுவும் கிடையாதுங்க. இவங்களுக்கு தேவை பணம், பணம், பணத்துக்காக வந்து எந்த எல்லைக்கும் போவாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இது. இனி உங்கள் சப்ஸ்கிரைபர் யாராச்சும் நம்மளுக்கு எதிராக கமெண்ட் பண்ணால் அவங்கள வந்து வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணுறதுக்கு நான் தயார். சிந்திக்க வேண்டியது இவங்க சப்ஸ்கிரைபர் நான் சொல்ல மாட்டேன், நார்மலாக இவங்க சப்ஸ்கிரைபர் அல்லாத மக்கள் பார்த்து சிந்திங்க. இந்த மாதிரி பர்சனை எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது.